Hey friends, welcome to channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளோட மந்த்லி க்ராசரி லிஸ்ட்டை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னால் ஷேர் பண்ண முடியல. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் அம்மா வீட்டில் இருந்தேன். இப்போ தான் இங்கே வந்தேன். கரெக்டாக வெனஸ்டே மார்னிங் தான் நான் இங்கே ரீச் ஆனேன். அதுக்காக ஆர்டர் பண்ணது தான். முன்னாடியே பிளான் பண்ணி வெனஸ்டே க்ராசரி வர மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி போட்டேன். எல்லா க்ராசரியும் வந்து எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னமும் நிறைய தேவை இருக்குது. ஆனால் இந்த மாதம் ஆர்டர் பண்ணலை, நெக்ஸ்ட் மந்த் ஆர்டர் பண்ண போகிறேன். அது என்னென்ன அப்படின்றது கூட இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். எப்பயும் மாதிரி சக்கரத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். டீக்கு நம்ம யூஸ் பண்ணுற சக்கரை பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே வாங்கலை. ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் ருபி டீலுக்கு கிடச்ச ஒரு ரூபா சக்கரை மட்டும்தான் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ராவாக வந்து நான் இங்கே லாஸ்ட்டாக விட்டுட்டு போனேன் இல்லையா, மிச்சம் ஆன சக்கரை ரேஷனில் வாங்கினது, அந்த சக்கரை மட்டும்தான் மிச்சம் இருக்குது. இந்த மாதம் சக்கரை வாங்குவேனான்னு கேட்டால் ஒரு ரூபா கூட நான் சக்கரை வந்து செலவு பண்ணுற ஐடியாலாம் இல்லை. ஒரு ரூபா கூட சக்கரைக்கு வாங்க போகிறது கிடையாது. அடுத்ததாக வெல்லத்தை பார்த்துடலாம். வெல்லத்தை பொறுத்த வரையும் என் ஹஸ்பண்ட் வந்து two months once three months once ஆஃபீஸ்லேருந்து தருவாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெல்லத்தை தான் இத்தனை வருஷம் இத்தனை மாதமாக பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை காலி ஆயிருந்தும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் வெல்லமும் தீந்துற போது இதை தான் இடிச்சு இடித்து பாலுக்கும் சரி ச டீக்கும் சரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து இதுவும் காலியாக போகுது. அதனால என்ன பண்ணேன், என் பையனுக்காக மட்டும் வந்து நாட்டு சக்கரை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த organic brown sugar, organic Tata பிராண்ட்லேருந்து organic brown sugar மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என் பையனுக்கு இது பாலுக்கு, எனக்கு பாலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெல்லத்தை தான் இடித்து போட்டுட்டு இருக்கேன். சுகரோட பிரச்சனை முடிஞ்சாச்சு நமக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டீ பற்றி தான் பார்க்க போகிறோம். டீ தூள் பார்த்தீங்கன்னா இருக்கிற டீ தூளே இது மட்டும்தான். இதை விட எக்ஸ்ட்ரா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ தூள் பேக்கெட் கூட கிடையாது. ஏன் இந்த மாதம் நான் டீ தூள் வாங்குவேனா அப்படின்னா இல்லை. டீ குடிக்கிற அளவுக்கு இப்போ வீட்டில் யாரும் இல்லை. அம்மா அப்பா அங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான டீ தூள் பாக்கெட்டை போன மாதமே ஆர்டர் பண்ணதால் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த மாதம் எனக்காக நான் டீ தூள் ஆர்டர் பண்ணலை. இருக்கிற இந்த டீ தூளை வச்சு தான் யாருக்காச்சும் கெஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து டீ வச்சு தர்றது, அவ்வளோதான். மற்றபடி வீட்டில் நாங்கள் யாரோ, நானும் என் ஹஸ்பண்டும் டீ வந்து குடிக்க போகிறதில்ல இந்த மாதம். அதுக்கு பதிலாக வந்து பால் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு பேருமே பாலில் வந்து லைட்டாக மஞ்சள் போட்டு வெல்லத்தை யூஸ் பண்ணி குடிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த மாதம் எங்களுக்கு வந்து வேறு ஒரு ஐட்டம்ஸ்க்கு நான் காசு போட்டதால் இந்த டீ தூளை வாங்கலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டீ தூள் முடிஞ்சோடனே காஃபி தூள். காஃபி தூள் இந்த மாதம் சுத்தமாக என் பட்ஜெட்டில் நான் போடலை. வீட்டில் வந்து ஒரு காஃபி தூளும் கிடையாது. இந்த மாதம் காஃபி ஃபுல்லாக கட்டு. மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா போன மாதத்துக்கு முந்தின மாதமே சொல்லியிருந்தேன் மிளகாத்தூள் ஃபுல்லாக அரைச்சிட்டேன் அப்படின்ட்டு. மிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஃபுல்லாக இருக்குது. மிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது. தாராளமாக நமக்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே போதுமானதாக இருக்கும். மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா வீட்லேயே கொம்பு வாங்கி அதையும் அரைச்சி வச்சுட்டேன். ஸோ மஞ்சத்தூள் பிரச்சனையும் இந்த மாதம் கிடையாது. நமக்கு தேவையான கரம் மசாலாவாக இருந்தாலும் சரி, பிரியாணி மசாலாவாக இருந்தாலும், பருப்பு பொடி, அப்புறம் இட்லிக்கு மசாலாஸ்க்கெல்லாம் தேவையான கீரை பவுட்ரு மற்ற மசாலாஸ்லாம் வீட்லேயே அரைச்சி வச்சாச்சு. ஸோ நமக்கு மசாலாவை பற்றி எந்த கவலையும் இல்லை. அடுத்ததாக பருப்பு வகை பற்றி பார்த்துடலாம். பருப்பு பார்த்தீங்கன்னா உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கேன். ஒன்று எனக்கு, ஒன்று அம்மாக்குன்னு போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உள் தோரம்பருப்பு. தோரம்பருப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேஜி போட்டிருக்கேன். ஒன்று ஒரு கிலோ நான் எடுத்துப்பேன், ஒரு கிலோ அம்மாவுக்கு கொடுத்துருப்பேன். கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதம் மற்ற ஐட்டம்ஸ்லாம் வாங்கலை, அதனால் வடை கிட்ட செஞ்சுக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ட்டு ஒரு பேக்கெட் நான் போட்டிருக்கேன். ஒரு கிலோ பேக்கெட்டு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோ கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன், அம்மாவுக்கு ஒரு பேக்கெட். அம்மாவுக்கு அரை கிலோ, எனக்கு ஒரு கிலோ போட்டிருக்கேன். ஏன்னா பொங்கல், அதுக்கப்புறம் கொஞ்சம் மில்லட்ஸ் வாங்கணும், அதுக்கு வந்து பாசிப்பருப்பு தேவைப்படும் பொங்கல் செய்யறதுக்கு, அதுக்காக இதை போட்டிருக்கேன். பருப்பு வதக்க பார்த்தீங்கன்னா இதுதான் நான் இந்த மாதம் ஃபுல்லாகவே சமைக்க போகிறது. வேறு எந்த பருப்பும் வாங்க போகிறது இல்லை. எக்ஸ்ட்ராவாக வாங்கினா பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர், அதுக்கப்புறம் இருபது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு, ஒரு இருபது ரூபாய்க்கு சுண்டல், இருபது ரூபாய்க்கு மொச்சக்கட்டை, இது மட்டும்தான் வாங்க போகிறேன். ஆயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நான் வெளியே தான் வாங்கியிருந்தேன். முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஆச்சு. இது வந்து மே மாதமே வாங்கின ஆயில்னு நான் சொல்லிட்டேன், அந்த பட்ஜெட்லேயே போட்டுட்டேன் அப்படின்னு. வீட்டில் வாங்கி வச்சு போ வச்சு போனதோட சரி, நான் யூஸ் பண்ணவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சிலி ஆயில், நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து வாங்கி வச்சுட்டு போனதோட சரி, யூஸ் பண்ணலை. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து மிஸ்டர் கோல்டு ஆயில் இருக்குது. இதுவும் வீட்டில் வச்சுருந்தது, இந்த மாதம் நான் வாங்கலை, அப்படியே தான் இருக்குது. அதனால இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இதுவே போதுமானதா, இன்னும் ரேஷனில் போடல, அதனால ரேஷனில் போட்டாங்கன்னா அதையும் வாங்கிக்கலாம். ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹென்கோ வாங்கியிருக்கேன் ஃப்ரண்ட் லோடு. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா டாப் லோடுக்கு ஃபேப் ஃபேப் லிக்விட் வாங்கியிருக்கேன் அம்மாக்காக மிஷினுக்கு. கழுவுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நான் வாங்கலை. வீட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து சாமான் கழுவுறதுக்கு சோப்பு இருந்துச்சு, அதனால் இந்த மாதம் பட்ஜெட்டில் நான் போடலை. பார்த்தீங்கன்னா மிளகு பேக்கெட் வந்து ரெண்டு இருந்துச்சு, அதனால மிளகும் போடலை. சோம்பு பாக்கெட் ஒன்று இருந்துச்சு, அதனால சோம்பும் போடலை. சீரகம் மட்டும் சுத்தமாக வீட்டில் கிடையாது, அதனால் இந்த மாதம் லிஸ்ட்டில் சீரகம் பேக்கெட் மட்டும் தான் போட்டிருந்தேன். அதுவும் இந்த ரெண்டு பேக்கெட்டு, ஒன்று எனக்கு ஒன்று அம்மாக்குன்னு போட்டிருக்கேன். ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா மக்கனா போட்டிருக்கேன். என் பையனுக்காக பாஸ்தா ஆர்டர் பண்ணிட்டேன், அதுவும் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்தா எல்லாமே சின்ன சின்ன பேக்கெட்டாக ஆர்டர் போட்டிருக்கேன். பிஸ்தா பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் ஆர்டர் போட்டிருக்கேன். பாதாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட்டு ப்ரோவியில் ஆர்டர் போட்டேன், டபுள் இதாக வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஷ்யூ நட்ஸ் போட்டிருக்கேன், முந்திரி போட்டேன், காஞ்ச திராட்சை போட்டிருக்கேன். இது எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா ஸ்கூல் போகிறோம் இல்லையா. அது சத்து மாவு பேக்கெட் பார்த்தீங்கன்னா பால்வாடி ஸ்கூல்ல இருந்து தந்துருவாங்க, அதனால நமக்கு ஸ்நாக்ஸுக்கு கொழுக்கட்டை செய்யறதுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ மக்கனா இருக்குது, பாதாம் இருக்குது, முந்திரி இருக்குது, பிஸ்தா இருக்குது, காஞ்ச திராட்சை இருக்குது. ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸு, ஃப்ரூட்ஸு நம்ம வந்து கொஞ்சம் வாங்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் கூட இதெல்லாம் ஒரு ஒரு நாள் கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பாஸ்தாவும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துட வேண்டியது தான்.
இருபது ரூபாய்க்கு சுண்டல், மொச்சக்கொட்டை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நட்ஸு கூட அதையும் வந்து ஒரு நாள் வேக வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரத்துக்கு பெரிய கஷ்டமாக தெரியாது. ஈஸியாக ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை வந்து நம்ம இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு டைம் வந்து ஸ்கூல் டைம் அப்படின்றதால காலையில் கடகடகடன்னு பண்ணுவோம். அந்த டைம் ஸ்நாக்ஸும் தேடிக்கிட்டு லஞ்ச் என்ன பண்ணுறது, காலையில் டிஃபன் என்ன பண்ணுறது அப்படின்ற மைண்ட் செட் ஐடியா நம்மக்கிட்ட இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா காலையில் ஓட்ஸ் கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ஓட்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து ஒன்று பாஸ்தா செஞ்சு வச்சுருங்க, இல்லை மக்கானா செஞ்சு வச்சுருங்க. அது கூட நட்ஸு வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃப்ரூட்டை கட் பண்ணி ஏதாச்சும் ஒரு பழம் ஒன்று, மாம்பழமும் இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு பழத்தை கட் பண்ணி போட்டுருங்க. வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காவும் அப்படியே இருந்துச்சு, அதனால நம்ம வாங்க வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே தனியாக இருந்துச்சு, தனியாகவும் வாங்க தேவையில்ல. வீட்லேயே வெந்தயமும் இருந்துச்சு, வீட்டில் வெந்தயம் இருக்கிறதால வெந்தயமும் வாங்க தேவையில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்ஜி பவுடர் வீட்டில் வந்து காலி ஆகலை, அப்படியே தான் இருக்குது, ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சோடா மாவு, சோடா மாவும் அப்படியே இருக்குது நமக்கு. ஸோ இந்த பொருள் எல்லாமே இருக்குது. அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் வந்து எள்ளை கருப்பு எள்ளு வாங்கி வச்சுருக்காரு என் பையனுக்காக கொழுக்கட்டை செஞ்சு வைக்கிறதுக்கு. ஸோ வந்து நம்ம ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்க்கு கவலைப்பட வேணாம், கொழுக்கட்டையும் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக பாதாம் பிஸ்னி இருக்குது. என்னைக்காச்சும் காலையில் எந்திரிச்சா அப்படின்னும் போது ஜூஸ் போட்டு தரணும், பாயசம் செஞ்சு தரணும் அப்படின்னா பாதாம் பிஸ்னி கரெக்டாக இருக்கும். ஏலக்காய், லவங்கம், கிராம்பு எல்லாமே வீட்டில் அப்படியே இருக்குது. எக்ஸ்ட்ராவாக என்னென்ன ஐட்டம்ஸ் தேவையோ அதெல்லாமே இந்த மாதம் நான் வாங்க தேவையில்லை. வாங்கினது எவ்வளோ ஆச்சு, என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன். வீட்டில் வந்து பார்க்கும்போது டேட்ஸும் இருந்துச்சு, அதனால் டேட்ஸ் வந்து நான் வந்து செலவு பண்ணலை இந்த மாதம். ஏற்கனவே இருந்ததால் போன மாதமே அவர் வந்து எங்களுக்காக வாங்கி வச்சுருந்தாரா வருவோம் அப்படின்னு. இந்த மாதம் நான் அப்படியே அந்த டேட்ஸை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக வாங்க வேண்டியது சேமியா, அப்புறம் ரவை, இந்த மாதிரி ஏதாச்சும் ஐட்டம்ஸ் வாங்கணும். மோஸ்ட்டாக இந்த மாதம் வந்து சேமியா வாங்க போகிறது கிடையாது, ரவை மட்டும்தான் வாங்க போகிறேன். அதுவும் ரவை வந்து என் எப்போ தேவைப்படுதோ கிச்சடி செய்யறதுக்கு அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் வாங்க போகிறேன். மோஸ்ட்டாக வந்து மில்லட்ஸ் யூஸ் பண்ணலாம் இந்த மாதம். ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கி வெளியே கடையில் வேணுன்ற போது மட்டும் வாங்கி அதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பொங்கல் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். அப்பப்போ ஸ்நாக்ஸுக்கு மட்டும் ஒரு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு சுண்டல் மட்டும் வாங்கி வேக வச்சு தரலாம் அப்படின்ற மைண்ட் செட்லேயும் இருக்கேன். சோப்பு பார்த்தீங்கன்னா ஹமாம் சோப் வந்து என் ஹஸ்பண்டுக்கு வெல்லம் கொடுக்கும்போது கொடுப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு ஹமாம் சோப் இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஆர்கானிக் ஹார்வெஸ்ட் சோப்பு, ரோஸ் ஃப்ளேவரில் இருக்கும். இந்த சோப்பு மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு சோப்பு, அப்புறம் ஒரு சன்ஸ்க்ரீன். இது பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு ஒன் நைன்ட்டி நைனுக்கு வந்திருக்கு அப்படின்னு வந்தது. ஒரு ஜிபேல வந்து ஒரு ஆஃபர் பண்ண வரும் இல்லையா, அந்த இதுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதை வந்து போன மாதம் வாங்கி வச்சுருந்தாரு. நான் வந்ததுக்கப்புறம் காட்டினார். மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு சோப்பு, நாலு சோப்பு ப்ளஸ் வந்து இந்த சன்ஸ்க்ரீன், இந்த பிராண்டோட sunscreen, organic harvest hundred percent natural organic product. இது வந்து நாலு சோப்பு பார்த்தீங்கன்னா நாலு சோப்பு ப்ளஸ் சன்ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கிடச்சிது அப்படின்ட்டு போன மாதம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருந்தாரு. இந்த மாதம் நாங்கள் வந்ததால் இப்போ எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக வேறு எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண போகிறது இல்லையே. ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஐநூறுரூபாக்கு பர்ச்சேஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சே சேமியா வாங்க போகிறதில்ல, ரவை வாங்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குதிரைவாளி இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இருபது ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் டைமில் மட்டும் சுண்டல், மொச்சக்கொட்டை இந்த மாதிரி ஒரு சில ஐட்டங்கள் மட்டும் வாங்க போகிறேன். ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு, ஒரு டென் ருபீஸ்க்கு அந்த மாதிரி வாங்க போகிறேன். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா சட்னி அரைக்கிறதுக்காக பீனட்ஸ் யூஸ் பண்ணணும், அது வாங்கலான்ற ஐடியாவில் இருக்கேன். அவங்க ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தேங்காய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா காசுக்கு கிடையாது, ஹெல்ப் பண்ணுற விஷயமா தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அவங்க. பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னிக்கும் தேங்காய் பாலுக்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதம் ஃபஸ்ட்லேயே பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன வாங்க போகிறீங்க, என்னென்ன சமைக்க போகிறீங்க, எந்த மாதிரி ஐட்டம்ஸ் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ராசரி கரெக்டாக இருக்கும். நான் வந்து வீட்டு மளிகை பொருளை கம்மி பண்ணிவிட்டு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் என் பையனுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் அதிகமாக இன்க்ளூட் பண்ணேன். ஏன்னா பிஸ்தாவாக இருந்தாலும் சரி, ஒரு முந்திரியாக இருந்தாலும், பாதாமாக இருந்தாலும் சரி, காஞ்ச திராட்சை, அப்புறம் பாஸ்தா, இந்த மாதிரி மக்கானா ஐட்டம்ஸு, டேட்ஸு, ஓட்ஸு இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரத்துக்கும் ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாவு, சத்து மாவு இது மட்டும் தான் வாங்க போகிறேன். இதெல்லாம் வந்து காலையில் டிஃபனுக்கும் கரெக்டாக இருக்கும், ப்ளஸ் வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கும் கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன தேவை அப்படின்றத பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதம் என்னென்ன இருக்குது தேவை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதம் வந்து நான் ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டினதால எனக்கு வந்து க்ராசரிக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இந்த மாதம் இதை வச்சு சமாளிச்சிட முடியும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இதை மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் நான். வர வர மாதத்தில் வேறு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ தானே வந்திருக்கோம் நம்ம, அதனால் இதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வர மாதத்துக்கு நம்ம அடுத்தடுத்தது என்ன பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அது ஒன்று ஒன்றா சேமித்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நம்ம எட்நூறுபா முந்நூறுபா அந்த மாதிரி கூட செலவு பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு டைம் அப்படின்றதால நமக்கு செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த வாட்டி அவுட் சைட் மசாலாஸ் கூட எதுவுமே வாங்கல. காஷ்மீரி சில்லி பவுடராச்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆச்சு வெளியே வாங்குவேன். இந்த மாதம் அது கூட வாங்கல. ஏன்னா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் வந்து நான் விட்டுட்டேன். அதெல்லாம் வேணாம், இருக்கிறத வச்சு இந்த மாதம் வந்து சமாளித்து இதை என்னென்ன சமைச்சிக்க முடியுமோ ஹெல்த்தியாக அந்த ஆப்ஷன் போயிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதம் பிளான் பண்ணிட்டேன்.
வீட்டில் வாங்கி வச்ச புளியும் அப்படியே தான் இருக்குது. இந்த மாதம் புளியும் வாங்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்க போகிறது இல்லைன்னு பார்த்திங்கன்னா கோதுமையும் வீட்டில் இன்னும் ரேஷனில் போடலை, வாங்கலை. நான் வெளியில் கடையிலையும் வாங்கலை. ஸோ இந்த மாதம் சப்பாத்தியும் பண்ண போகிறது கிடையாது. நான் வந்து இது கூட ஒரு சில மில்லட்ஸ்லாம் ஆட் பண்ணுவேன் இல்லையா, அதுவும் ஃபுல்லாகவே காலி ஆகிடுச்சு. வீட்டில் எதுவுமே கிடையாது. எல்லாமே அடுத்த மாதத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த மாதம் முடிய இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. இந்த பத்து நாள் இந்த பொருளெல்லாம் வச்சு சமைச்சிக்கலாம் அப்படின்ற முடிவில் இது எல்லாமே விட்டுட்டேன். தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா சத்து மாவு போய் வாங்கிட்டு வரணும். இன்றைக்கி தேர்ஸ்டே நான் போயிட்டு பால்வாடி ஸ்கூலில் கேட்டால் தருவாங்க. அதை நம்ம கொழுக்கட்டைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்நாக்ஸுக்கு. வீட்டில் வடகமும் இருக்குது, அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டிலேருந்து வரும்போது இட்லி மாவுக்கும் அரைச்சிட்டு வந்துட்டேன்.
ருபி டீலில் வாங்கினோம் இல்லையா, அந்த சால்ட் பேக்கெட்டே அப்படியே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை பேக்கெட் இருக்குது நம்மக்கிட்ட சால்ட் பேக்கெட்டு, ஒன் ருபி டீலில் வாங்கினது. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா மஸ்டர்ட் வீட்டில் அப்படியே தான் இருக்குது. சீரகம் பேக்கெட் மூணு வாங்கியிருந்தோம் இல்லையா, அறுபத்தி ரெண்டு ரூபா, அறுபத்தி ரெண்டு ரூபா, அப்புறம் நாற்பது ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு ரெண்டு பேக்கெட்டு, ஒன்று நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா ஒரு கிலோ, அப்புறம் எண்பத்தி மூணு ரூபா ஒரு கிலோ. ப்ரௌன் சுகர் வாங்கியிருந்தோம். ப்ரௌன் சுகர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ரூபா. இப்போ ரெண்டு பேக்கெட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒரு ரூபா, நூற்றி எழுபத்தி ரூபா. ஃபேப் லிக்விட் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி நாலு ரூபா. பிஸ்தா பேக்கெட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா. அப்புறம் பருப்பு பார்த்தீங்கன்னா நானூற்றி மூணு ரூபா. கேஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா கேஷ்யூ பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா, ஒன் ஃபார்ட்டி செவன். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட்டு கடலைப்பருப்பு அப்படின்வாங்களே, அது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா ஒன்று, நாற்பத்தி ஏழு ரூபா ஒன்று. காஞ்ச திராட்சை நாற்பத்தி ஒம்பது ரூபா. லிக்விட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா. மக்கனா பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு ரூபா. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட்டு, ரெண்டு பேக்கெட் சேர்ந்து முந்நூறுரூபா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு ரூபா. ருபி சுகர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு ரூபா ஆச்சு. நான் எந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் வரும் இல்லையா, சிக்ஸ்டி நைன் காயின்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் தருவாங்க. அடுத்த சிக்ஸ் க்ராசரி பர்ச்சேஸ் பண்ணுறப்போ அந்த ஆஃபர் யூஸ் பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஒரு சில காயின்ஸ் வந்து எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிடும். அந்த காயின்ஸ்லாம் வச்சுருந்தாலும் நமக்கு வேஸ்ட்டு தான், நமக்கு லாபமே இல்லை. அந்த காயின்ஸ்லாம் எடுத்து இதில் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு சிக்ஸ் ஆர்டர்ஸ் வரும்போது நமக்கு க்ராசரி பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் ஆஃபர்ஸ்லாம் கிடைக்கும். அதுக்காக அந்த காயின்ஸை வந்து சிக்ஸ்டி நைன் காயின்ஸை நான் யூஸ் பண்ணிட்டேன். என்னோட எமர்ஜென்சிக்கு தேவையான ஸ்டே ஃப்ரீ ஐட்டம்ஸ் கூட இருக்குது. அதனால் இந்த மாதம் வந்து அதுவும் நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறது கிடையாது. என்ன தேவையோ அதை நான் வந்து இந்த மாதம் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் சமைக்க போகிறேன். ஏன்னா வீட்டில் நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான், என் பையன் சின்ன பையன். எங்களுக்கு என்ன தேவையோ மோஸ்ட்டாக வெஜிடபிள்ஸும் இந்த மாதிரி என்னென்ன க்ராசரி வாங்கியிருக்கேனோ இது மட்டும் தான் இன்க்ளூட் பண்ண போகிறேன். ஸ்நாக்ஸுக்கும் பெருசாக எதுவும் செலவு பண்ண போகிறதில்ல, வெளியே போயிட்டு ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிக்கலாம்னு ஐடியாவில் இருக்கேன். அதுவும் வந்து எங்கள் சித்தி வந்து மாம்பழம் வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. மாம்பழமும் வீட்டில் இருக்குது. இருக்கிற வரையும் மாம்பழத்தை வச்சு ஓட்டிட்டு வேறு ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக சப்போட்டாலாம் பிடிக்கும் அவருக்கு, என் பையனுக்கு. அதனால அதையும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். இந்த மாதம் இன்னும் பத்து நாள் தானே இருக்குது முடியறதுக்கு. அதனால் மோஸ்ட்டாக இப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் மந்த்து இந்த மாதம் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, பேக் வாங்குறது, ஷூ ஷூ வாங்குறது, ஒரு சில ட்ரெஸ்ஸஸ் வந்து தைக்க கொடுக்கறது, இந்த மாதிரியே போயிடுச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே அதிகமாக செலவாயிடுச்சு எங்களுக்கு இந்த மாதம். அதனால் எங்களால் லிமிட்டடாக தான் எல்லாமே செய்ய முடிஞ்சுது. அதனால் இந்த மாதம் இருக்கிறத வச்சு சமாளிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் இருக்கேன். இருக்கிறத எல்லாமே வச்சு இந்த மாதம் எப்படி எல்லாம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம் அப்படின்றத உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் வேணா கூட ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மந்தோட பர்ச்சேஸ் வந்து எந்த இதுதான். நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் என்னென்ன ஐடியாஸ் வச்சுருக்கீங்க அப்படின்றத எனக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஃபாலோ பண்ணிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.